தன்னுடைய மீட்பின் திட்டத்திலே கடவுள் எல்லாரையும் பயன்படுத்திக் கொள்கிறார். மக்களோடு ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டதை எசேக்கியேல் வழியாக முன்னிறுவிக்கிறார். நீங்கள் என் மக்கள், நான் உம்முடைய கடவுள். மீண்டும் மீண்டும் இறைவாக்கினர் வழியாக யூத மக்களுக்கு, இஸ்ராயலருக்கு தெரிவிக்கப்பட்ட உண்மை இது. அவர்கள் வழிமாறி போன போதெல்லாம், திசை மாறி போன போதெல்லாம் திரும்ப கொண்டு வந்து அவர்களோடு இந்த அன்புறவு உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டே தான் இருக்கிறார். இந்த உடன்படிக்கையின் முழுமையாக இயேசு வழியாக மீட்பு வருகிறது. அவருடைய பலி, அவருடைய சாவு இதற்கு ஒரு முத்தாய்ப்பு போல பெரிய செயலாக மக்கள் எல்லோருக்கும் மீட்பாக அது மாறுகிறது. அதிலே தீயவர்களுடைய சூழ்ச்சி, தமக்கே தெரியாமல் கயஃபா வழியாக இறைவாக்கு, இயேசுவின் மீது இருந்த கோபம், இப்படி மக்களுடைய பாவங்கள், மக்கள் வாழ்விலே, இஸ்ராயல் மக்கள் வாழ்விலே நடந்த நிகழ்வுகள் இயேசுவின் கல்வாரி பலிக்கு அவரை உந்தி தள்ளிவிடுகிறது. அதை தான் மீண்டும் மீண்டும் இந்த புனித வாரத்திலே நாம் யோசிக்கப் போகிறோம். நம்முடைய பாவம் அதற்கு காரணமாக இருக்காமல் நாம் மீட்பை பெற்றுக்கொள்ள இயேசுவை நம்புவோம். அந்த புதிய உடன்படிக்கை நம் உள்ளத்தில் எழுதப்பட்டிருக்கட்டும். நாம் கடவுளுடைய மக்கள், அவர் நம் கடவுள் என்பதை மறக்க வேண்டாம்.